இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே சபையார் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரமும். இந்த சங்கீதத்தோட 35 இதனுடைய தலைப்பு இங்கே மேலே ஒன்றும் போடலை, தாவீது ராஜா அப்படின்னு மட்டும்தான் போட்டிருக்கு. இதுக்கு ஒரு தலைப்பு வைக்கிறதுக்கு நைட்டு எனக்கு வந்து ஒரு 11 மணி ஆச்சு. இந்த சங்கீதம் நிறைய 4-5 முறை எழுதியிருக்கிறேன். ஒவ்வொரு சங்கீதத்துக்கும் விளக்க உரைகள் எழுதி வச்சுருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தலைப்பில் தான் தியானிக்கிறது எனக்கு வழக்கம். இந்த முறையும் வந்து புதுசாக தான் நம்ம எழுதி கொண்டு போய் தியானிக்கணும் அப்படிங்கிறதுல தான் இந்த செட்டு 4வது முறையாக நான் வந்து சங்கீதத்தை தியானம் பண்ணி போயிட்டுருக்கிறேன். ஏகப்பட்ட விஷயம் இந்த சங்கீதத்தில் 35 இருக்குது. எதை எடுத்து நம்ம சொல்லலாம்? உண்மையிலே நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? ஆவியானவர் சபைகளிலே அசைவாடுறாருன்னு விசுவாசிக்கிறீங்களா? அந்த விசுவாசத்தோடு தான் வந்திருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் ஒரு உண்மையை சொல்கிறேன். இது வரைக்கும் அசட்டையாக இருந்தவங்க அசட்டையாக இருக்க வேண்டாம். ஆனால் ஆவியானவர் அவருடைய வழி நடத்துதல் இருக்குது அப்படிங்கிறத எப்போ நம்ம உணரலான்னா, எப்போ ரெண்டு பேர்த்தோட ஒரு கருத்து ஒரு சபையில் வந்து ஒத்து போகுதோ, எப்போ கடவுள் ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கிறாரோ அந்த இடத்துல, இதுதானே இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு, எங்கே இருவர் மனம் ஒத்து ஒரு காரியத்தை நினைக்கிறார்களோ அதை வாய்க்க செய்வேன் ஆண்டவரும் சொல்லியிருக்கார் இல்லையா? அப்படி ரெண்டு பேர் அந்த மனமொத்து சொல்கிற காரியம் வந்து நம்மளை டச் பண்ணுற காரியமாக இருக்குது. இதுக்கு நான் வந்து இப்போ வந்து இதுக்கு தலைப்பு வைக்கல. ஏற்கனவே நான் ரொம்ப யோசனை பண்ணி இது எழுதி முடித்து 2 நாள் ஆச்சு. தலைப்பு வைக்காமல் தலைப்பு மட்டும் டேஷ் விட்டுருந்தேன். சரி, இதுக்கு வந்து ஆண்டவர் என்ன பேசுகிறாரோ அந்த தலைப்பை நம்ம வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு தலைப்பு அதுக்கு வச்சுருக்கேன். ஆராதனையில் அதை பாஸ்டர் வந்து பேசிட்டார். என்னுடைய சங்கீதத்தோட தாக்கமே அதாக தான் இருந்துச்சு, அதாக தான் இருந்துச்சு. பரிசுத்தாவியானவர் இணைக்கிறாரா இல்லையா, பேசுகிறாரா இல்லையா? ஒரு வார்த்தை சொன்னார், இயேசு கிறிஸ்துவோட ஃப்ரெண்டாக பழகுங்க. இயேசு கிறிஸ்துவை எப்படி எடுத்துக்கோங்க, மாப்பிள்ளையாக அவர் உங்களை கூப்பிடுற அளவுக்கு நீங்கள் அவரோட பழகுங்க. இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஃப்ரெண்டாக எடுத்துக்கோங்க. இதே சங்கீதம் தான் இதில் தாவீது ராஜா சொல்லியிருக்கிறது. கடவுளை அவர் ஃப்ரெண்டுக்கும் கீழே ரொம்ப வாடா போடான்ற லெவலில் எப்படி இருப்போமோ அப்படி தான் வந்து எடுத்துக்கிட்டு அவ்வளோ உரிமையோட அதுக்கு தான் ஒரு தலைப்பு வச்சிருக்கிற, தெய்வீக உறவு என்றால் என்ன, தெய்வீக உறவில் நீடித்திருப்பது ஒரு டிவைன் ரிலேஷன்ஷிப்.
தாவீதுக்கு எப்படி கடவுளோடு இருந்துச்சு, அந்த தெய்வீக உறவுல எப்படி அவர் கடவுளை வந்து பாவிச்சார், என்னெல்லாம் கேட்டார் அப்படிங்கிறது தான் இந்த சங்கீதத்தில் உள்ள ஒரு எனக்கு இருந்த தாக்கம். அநேக தாக்கம் இருக்குது. நான் நினச்சிருக்கிற தாக்கம் எப்படி கடவுளை வந்து ஃப்ரெண்டை போல பாவிப்பது, தாவீது எப்படி பாவிச்சார், அதுதான் இந்த சங்கீதத்தில் இருக்குது. ஆசிரியர் தாவீது ராஜா இந்த சங்கீதத்தோட பின்னணி என்று அப்படின்னு பார்த்தா, துரோகிகளுக்கு எதிராக தாவீது கடவுளிடம் புலம்பும் ஒரு புலம்பல் சங்கீதமாக, தனி மனித புலம்பலாக இருக்கிறது. நல்லவர்களைப் போலவே நடிக்கிறார்களே ஆண்டவரே, நான் அவர்களுக்கு நல்லது செய்யும் போதெல்லாம் பெற்றுக்கொண்டவர்கள் எனக்கு தீமை செய்யவே நினைக்கிறார்கள். அவர்கள் வியாதிக்கு நான் ஜெபம் பண்ணேன், அவங்க வியாதிக்கு சில நேரத்தில் நான் மியூசிக் போட்டேன், அவங்க வியாதி சரியாக போச்சு. சில நேரத்தில் அவங்களுக்காக நான் உபவாசம் பண்ணேன், அவங்களுக்கு சரியாக போச்சு. அவங்க வியாதிக்காக, அவங்களுடைய பிரச்சனை துன்பங்களுக்காக ஒரு நேரத்தில் நான் வந்து என்னுடைய உடை ரெட்டு உடுத்தினேன், அவங்களுக்கு வந்து சரியாக போச்சு. சில நேரத்தில் உபவாசம் பண்ணேன், சில நேரத்தில் ஜெபம் பண்ணேன், சில நேரத்தில் என்னுடைய தாயை இழந்தவனை போன கூட அவங்களுக்காக நான் வந்து பாடுபட்டு உம்மிட்ட கேட்டிருக்கேனே ஆண்டவரே, ஜெபம் பண்ணியிருக்கிறேனே. ஒரு தாயை இழந்தால் எவ்வளோ துக்கம் இருக்குமோ அதே போல் எனக்கு தெரிஞ்சவன் ஒரு நண்பனுக்கு, என்னுடைய அயலானுக்கு இருந்த துப்பத்துக்காக நான் வந்து துன்பத்திற்காக நான் துக்கித்து தெரிந்தேன் ஆண்டவரே. ஆனாலும் இன்னைக்கு நான் துன்பப்படும் போது ஒருத்தனும் என்னை கண்டுக்க மாட்டேங்கிறானே, கூட்டமாக கூடி சிரிக்கிறானுங்களே. வசனம் அப்படி தானே இருக்கு, கூட்டமாக கூடி என்னை பார்த்து சிரிக்கிறானுங்களே, என்னுடைய சகோதரனை போல பாவித்தேனே, என்னுடைய நண்பர்களைப் போல அவர்களை நினைத்தேனே. ஆனால் அப்போயெல்லாம் சரி சரி நேருக்கு நேர் என்கிட்ட இருந்துட்டு எனக்கு ஒரு துன்பம் வரும்போது எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டானுங்களே, ஒன்று சேர்ந்து கூட்டமாக கூடி இப்போ ஒன்றும் சொல்லாமல் இருந்தால் கூட பரவாயில்ல, சிரிப்பாக சிரிக்கிறானுங்களே, என்னை தூத்துறானுங்களே ஆண்டவரே. சங்கீதம் முழுக்க இந்த புலம்பல் தான். சரி, இப்படி பண்ணுறவங்களுக்கு என்ன பண்ணணும் நீங்கள்? அப்போ தான் ஃப்ரெண்டாக கூப்பிடுறார் ஆண்டவரை, வந்து ஃப்ரெண்டாக கூப்பிடுறார். இந்த வசனங்களை நம்ம வந்து ஒன்றாவது பிரிவு, ஒரு 4 பிரிவுகளாக இந்த சங்கீதத்தை நம்ம பிரித்து படிக்கலாம். இதில் வசன பிரிவுகள், இதனுடைய சிறப்பு என்னவே, எனக்கு நீர் இரங்கும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒரு தனி மனித புலம்பல். 1-லிருந்து 10 வரைக்கும் இருக்கிற வசனங்கள் அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும் ஆண்டவரே அப்படிங்கிறார். நம்ம வந்து ஒரு ராஜாவை போய் சொல்ல முடியுமா அப்படி? நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஒரு நாட்டில் போய் ஒரு கலெக்டர்கிட்ட போய் நாம் பேச முடியுமா? எனக்கு வசிக்கிற இடத்துல பிரச்சனை இருக்குது, எழுந்து நின்று மரியாதையாக என்னுடைய வேலையை செய்ய போகிறீங்களா இல்லையா கலெக்டர்னு கேட்க முடியுமா? கேட்க முடியாது. இதுதான் இன்றைக்கி ஆராதனையில் பாஸ்டர் பேசுனது சிங்க் ஆகிறத நான் சொல்கிறேன், சரிங்களா? ஒரு ஃப்ரெண்டை போல் இயேசுட்ட பழகணும்னு சொன்னார். இதைத்தான் தாவீது ராஜா இங்கே சொல்லியிருக்கிறாரு.
எனக்கு ஒத்தாசையாக எழுந்து நில்லும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்கிறார் பாருங்க. எனக்காக வழக்காடுங்கள் ஆண்டவரே. நீதிபதி ஆண்டவர் வந்து நீதிபதி, ஜஸ்டிஸ், அவர் ஜட்ஜு. அவரை ஜட்ஜு பொசிஷன்லேருந்து கீழே இறக்கிட்டாரு, அட்வொகேட்டாக இறக்கிட்டாரு. ஒரு நண்பனாக அதுதான் பண்ண முடியும். மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிட முடியும், மச்சான்னு தான் கூப்பிட முடியும் நண்பனை, இல்லைங்களா? அவனை வந்து ஒரு உறவுக்குள்ளார கொண்டு வந்து தோளில் தட்டி கொடுத்து கட்டி பிடிச்சி பேசுறது. ஒரு ஜட்ஜை போய் நம்ம தொட முடியாது, பக்கத்தில் போய் தொட முடியாது, தூரத்தில் நின்று தான் ஐயான்னு பேசணும். ஆனால் இங்கே தாவீது பாருங்க, அவரை போய் அட்வொகேட்டாக நீங்கள் மாறுங்க ஆண்டவரேங்கிறார். நீங்கள் எனக்காக வழக்காடுங்கள், என்னுடைய எதிராளிகிட்ட வழக்காடுங்கள்னு சொல்கிறாரு. வழக்காடுபவன் அட்வொகேட்டு. நீதிபதி ஸ்தானத்திலிருந்து ஆண்டவரை ஃப்ரெண்டோட ஸ்தானத்துக்கு இறக்கி கீழே ஒரு கடைநிலை ஊழியனாக அட்வொகேட்டாக அவரை வந்து மாத்துறதை இங்கே பார்க்குறோம். ரெண்டாவது வந்து சண்டை போடுங்கள் ஆண்டவரே அப்படின்னு கேட்குறார். அவர் சேனைகளின் கர்த்தர் இல்லையா? சேனைகளின் கர்த்தர், ராஜாதி ராஜா, தலைவர். அவர் கமாண்டு தான் அவர் பண்ணணும். ஆனால் இங்கே தாவீது அவர் என்ன பண்ணுறாரு? ஒரு போர் வீரனாக கூப்பிடுறாரு. ஆண்டவரே எனக்காக நீங்கள் வந்து யுத்தத்தில் இறங்குங்க, சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஒரு ஃப்ரெண்டாக நினச்சா தான் இப்படிலாம் கூப்பிட முடியும். அவரை எப்பவுமே நீங்கள் அப்படியே ராஜாவை நினச்சி துதிகளின் மத்தியில் வாசம் செஞ்சுருக்கிற ஆண்டவரே, வெள்ளை உடையில் சிங்காசனத்தில் இப்படியே நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அவர் வந்து பின்னாடி வந்து உங்கள் தோளை தட்ட மாட்டார். இயேசு என் ஃப்ரெண்டுனா தான் பின்னாடி வந்து தோளை தட்டுவார், இல்லாட்டி வரமாட்டார். தாவீது அதை தான் இங்கே உணர்த்திருக்கிறாரு. சரிங்களா? மூணாவது என்ன சொல்கிறாரு பாருங்க, எதிராளியை தடுத்து நிறுத்துங்கள் ஆண்டவரே. எதிராளியை தடுத்து நிறுத்தணுமா? கேடகத்தை வச்சுக்கிட்டு பரிசையை வச்சு, கேடகம்னா எது? அந்த பெருசு வில்லு அம்பு வந்தாக்க தொலைக்காமல் நிற்கிறதுக்கு முன்னாடி நிற்கிற கேடகம். கேடகம் பிடிக்கிற ஆளா கோலியாத்துக்கு ஒருத்தன் நிற்பான் பார்த்தீங்களா, கேடகத்தை பிடிச்சிக்கிட்டு. அந்த மாதிரி ஒரு ஆயுததாரியாக இயேசுவை ஆண்டவரை வந்து தாவீது அவரை பாதுகாக்கும்படியாக கூப்பிடுறாரு. நான்காவதாக பாருங்க, அவங்கள வந்து ஈட்டியை காட்டி பயமுறுத்துங்க ஆண்டவரே. ஆயுதம் ஏந்த வைக்கிறார். ஈட்டியை காட்டி என்னுடைய எதிராளிகளை பயமுறுத்துங்க ஆண்டவரே, வெட்கப்பட்டு போக செய்யுங்க. அவங்க உளவியல் காரணம், அவங்க வெட்கப்பட்டு போகும்படியாக, தானாக வெட்கப்பட்டு போகும்படியாக நீங்கள் செய்யுங்க. காற்றில் பறக்கும் பதரை போல என்னுடைய எதிராளிகளை மாற்றுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. உமது தூதர்கள் அவரை துரத்தட்டும் ஆண்டவரே. இதெல்லாம் இவர் வந்து கேட்குறாரு பாருங்க, ஃப்ரெண்டுகிட்ட கேட்குற மாதிரி. உமது தூதர்களை வச்சு அவங்கள துரத்துங்க ஆண்டவரே. எங்கே துரத்தணும் அப்படின்னாக்கா, நம்மளாம் நிறைய சினிமாவில் பார்த்துருப்போம். பார்க்கறது இல்லைன்னு சொல்கிறோமா? சினிமா பார்க்குறோம் தானே. ஒரு சந்துக்குள்ளார துரத்தி அடி வாங்க போனால் தான் வெளியில் போக முடியாது. அதே வார்த்தை தான் இங்கே வந்து போட்டிருக்கு, பைபிளில் போட்டிருக்குது. சர்க்கிளான சகதியான சந்துக்குள்ளார துரத்துங்க ஆண்டவரே அவனை, அவன் வெளியவே போயிட முடியாது அப்படின்னு சொல்லி உமது தூதனை வச்சு அவனை துரத்துங்க ஆண்டவரே. இருளும் குழியும் சறுக்களும் உள்ள சந்திற்குள்ள அவனை துரத்துங்க ஆண்டவரேன்னு இருக்கு வசனத்தில். அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க அது எப்படிப்பட்ட சந்து அப்படின்னு. அதுக்குள்ளார துரத்தி அடிக்கும்படியாக அவர் வந்து கேட்குறாரு. அடுத்தது, துரத்தி விட்டு எனக்கு வெட்டிய குழிகள் அவர்களே விழும்படி செய்யுங்க ஆண்டவரே. எனக்குன்னு அவங்க குழி வெட்டினானுங்க, அந்த குழியில் அவனுங்களே விழும்படி செய்யும் ஆண்டவர்களே. நினைத்து பார்க்க முடியாத அழிவை அவர்களுக்கு கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு. எனக்கு எதிரி இப்படியெல்லாம் நீர் செய்தால், இப்படியெல்லாம் என்னுடைய எதிரிக்கு நீங்கள் செய்தால் என்னுடைய ஆத்துமா உம்மில் கலிகூறும், உமது பாதுகாப்பில் மகிழ்ந்திருக்கும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அந்த 10 வசனம் வரைக்கும் அவர் எப்படி ஒரு ஃப்ரெண்டுகிட்ட கேட்கறது மாதிரி கேட்குறாரு பாருங்க. இதில் நம்ம அதிகமாக புரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஆராதனையில் பாஸ்டர் சொன்ன மாதிரி தான், இயேசுவை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கோங்க. அவர்கிட்ட என்னெல்லாம் பேசணுமோ பேசுங்க, என்ன சொல்லணுமோ சொல்லுங்கள். ரொம்ப முழங்கால் போட்டு ரொம்ப போட்டு உருக்கி தள்ளி இதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். உங்களுடைய குடும்பத்துக்காக நண்பருக்காக நீங்கள் வந்து 1 மணி நேரமோ 10 மணி நேரம் முழங்கால் இருந்தால் எதனா நடக்கும்னு போட்டிருக்காரா? ஆண்டவரே நான் அப்படிலாம் நினச்சேன், உபவாசம் பண்ணேன் குடும்பத்துக்காக, நண்பனுக்காக உபவாசம் பண்ணேன், என் ட்ரெஸ் எல்லாம் மாற்றினேன், சாம்பலில் உட்காந்தேன். ஆனால் எனக்கு துன்பம் வரும்போது என்ன பண்ணா? சிரிச்சான். இதைத்தான் சொல்லியிருக்காரு அவர். ஒன்றும் பண்ண வேண்டாம் அப்படிலாம் ஃப்ரெண்டாக சொல்லிட்டு போயிருங்க. உங்களுக்கு துன்பத்தை மற்றவர்கள் கொடுத்தா ஃப்ரெண்டாக நினச்சி அவர்கிட்ட சொல்லிட்டு போயிருங்க, இப்படிலாம் இருக்கான் பார்த்துக்கோங்க, ஆனால் நான் அவனுக்கு நன்மை தான் செய்வேன், நான் நல்லது தான் செய்வேன். அதை தான் இவர் செஞ்சுருக்கார். ஆனாலும் நான் நல்லது தான் செய்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்கிறாரு. அடுத்து ரெண்டாவது 11 முதல் 26 வரை இருக்கிற வசனங்களில் என்னெல்லாம் செய்தார்கள், அவங்கள எப்படிலாம் அவங்கள ஹேண்டில் பண்ணணும், அவங்க என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க வந்து பொய் சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்தினார்கள், பொய் பேசினார்கள். ரெண்டாவது, எப்போதுமே அவங்க உண்மை பேசுறதில்ல. மூணாவது, பழி வாங்குற எண்ணத்தோடவே இருக்கிறார்கள். நான்காவது, சமாதானத்தை அவர்கள் விரும்புவதில்லை. போன சங்கீதத்திலையும் நம்ம பார்த்தோம். இந்த 4 காரியங்களை தான் போதனையாக நமக்கு கொடுத்தாரு. இந்த காரியங்கள் இன்னைக்கு நம்ம தேசத்துலையும் இருக்கிறத பார்க்குறோம். அநேக பொய் சாட்சிகள், அநேக பொய்கள், அநேக திருட்டுத்தனங்கள் இல்லையா, அநேக பழி வாங்குதல்கள். இன்னைக்கு நம்முடைய தேசத்தில் பாதுகாப்பின்மை, தேர்தல் கமிஷன் எடுத்தால் பாதுகாப்பின்மை, காவல்துறை எடுத்தால் பாதுகாப்பின்மை இல்லையா. தேசத்தில் இருக்க நமக்கு இன்னைக்கு இருக்க தலைவர்கள் எடுத்துகிட்டு அவங்களால நமக்கு பாதுகாப்பே இல்லை. பழி வாங்கிறதுக்கு தான் நினைக்கிறாங்க, பொய் தான் பேசுகிறாங்க, சமாதானத்தை அவர்கள் விரும்புவதில்லை. எங்கே வன்முறையை தூண்டலாமோ அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ஜாதிக்கு ஜாதி எங்கே பேசி விட்டு வன்முறையை தூண்டலாமோ, மதத்துக்கு மதம் எங்கே சண்டையை கிளப்பி விடலாமோ, இப்படி தான் அவங்க வந்து மொழிக்கு மொழி எங்கே ஒரு அமைதியாக இருந்துடக்கூடாது ஒரு நாடு, அப்போ தான் அவங்க அதில் கொண்டாடலாம். அப்போ தாவீது ராஜா இங்கே சொல்கிறதெல்லாம் பொய் சாட்சி, உண்மை பேசுகிறதுல, பழி வாங்கிறது, சமாதானத்தை விரும்புறதில்ல, இப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்களே, நான் என்ன பண்ணட்டும் ஆண்டவரே? இப்படிப்பட்டவர்களை சிங்கக்குட்டிகள்னு சொல்கிறாரு அவங்கள, பாலசிங்கம். அதுதான் வந்து ஒன்றும் இல்லாமல் எதிர்த்து வந்து நம்மளை வந்து அடிக்கும். இப்படிப்பட்ட சிங்கக்குட்டிகள்கிட்டருந்து என்னை வந்து காப்பாட்டுங்க ஆண்டவரே, நீங்கள் தப்பு வித்தால் நான் என்ன பண்ணுவேனாக்க சபையில் உங்களை புகழ்வேன், அநேக மக்கள் முன்னாடி உமக்கு சாட்சியாக நான் வந்து இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ சாட்சியான வாழ்க்கை நமக்கு வந்து முக்கியம். முதல்ல இயேசுவை ஃப்ரெண்டாக வச்சுக்கணும். ரெண்டாவது அவர் செய்த காரியங்களுக்கு நம்ம வந்து சாட்சியாக இருக்கணும். அதுவும் எங்கே இருக்கணும் அப்படின்னா சபையில் இருக்கணும். 10 பேர் கூடுற இடத்துல அவர் செய்ததை நம்ம வந்து சொல்லி காட்டணும், அவரை புகழும், அந்த சாட்சியை நமக்குள்ளார வச்சுக்கணும்னு சொல்கிறார். மூன்றாவதாக 27 முதல் 28 வரை, ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்பும் கர்த்தர் மகிமைப்படட்டும் அப்படின்னு சொல்லி அவர் முடிக்கிறத பார்க்குறோம். கர்த்தரே நீதிமான், அவரே எனக்கு நீதி செய்வார், அதனால் என்னுடைய விசுவாசம் பெருகட்டும் அப்படின்னு சொல்லி இந்த சங்கீதத்தை முடிக்கிறத பார்க்குறோம். ஆரம்பத்தில் அவர் வந்து ஒரு அட்வொகேட்டாக நினச்ச தாவீது அப்படியே கடைசியில் பல்ட்டி அடித்து அவர் வந்து ஜட்ஜாக மாற்றிடுறாரு. ஏன்னா அவருடைய நிலையை விட்டு அவர் இறங்க முடியாது. அதனால் கடைசி வசனத்தை எல்லாருமா படிக்கலாமா? 35ல் கடைசி வசனத்தை எல்லாரும் படிக்கலாம். 35ல் கடைசி வசனம், அதோ அக்கிரமக்காரர் விழுந்தார்கள்.
25, 28.
20, என் நாவு உமது நீதியையும் நாள் முழுவதும் உமது துதியையும் சொல்லி கொண்டிருக்கும். தாவீது ராஜாவுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்த போதும் அவர் அவருடைய ஊழியக்காரனாக இருக்கிறதுனால, தாவீது நம்ம எல்லாருமே ஆண்டவருக்கு ஊழியக்காரர்கள் தான் ஒரு வகையில். நமக்கு பிரதான ஊழியக்காரர் அவர், மீதி இருக்கிறவங்க எல்லாமே ஊழியக்காரர் தான். அப்போ ஊழியக்காரர்களுக்கு தான் ஆண்டவர் தான் நீதிமான், அவர் தான் நம்முடைய சுகத்தை விரும்புபவர், அவர் தான் நமக்கு எல்லாம் செய்பவர் அப்படிங்கிற ஒரு உறுதி இருக்கணும். ரெண்டாவதாக இந்த சங்கீதத்தில் நம்ம ஆண்டவரை வந்து ஃப்ரெண்டாக, இயேசு கிறிஸ்துவ நம்முடைய ஃப்ரெண்டாக வச்சுக்கணும். அதுதான் இந்த சங்கீதத்தோட தெய்வீக உறவு என்றால் என்ன, தெய்வீக உறவில் நீடிப்பது எப்படி அப்படின்ற ஒரு தலைப்பு. இயேசு கிறிஸ்து இந்த சங்கீதத்தில் என்ன சொல்லுகிறார்? சங்கீதம் 35ல் 19வது வசனத்தை நீங்கள் யோவான் நற்செய்தியில் 15:21 ஒற்றி பார்த்தாக்க அதில் போட்டிருக்கு. யோவான் 15:25 They hated me without cause. எந்த விதமான காரணம் இல்லாமல் என்னை எதிர்த்தார்கள், பகைத்தார்கள். இயேசு கிறிஸ்து அப்படித்தானே பகைத்தார்கள். எந்த விதமான காரணமுமின்றி அவரை எதிர்த்தார்கள், பகைத்தார்கள். தாவீது ராஜா இங்கே 19வது வசனத்தில் அப்படி தான் சொல்கிறாரு. உலகம் அப்படி தான், எந்த காரணமுமே இல்லாத நீ வளர்ந்தீன்னா உன்னை பகைக்கத்தான் செய்யும், உன்னை எதிர்க்கத்தான் செய்யும். அதனால் நீ வந்து அதற்காக கலங்காதே அப்படின்னு சொல்லி இந்த சங்கீதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. எனவே இந்த சங்கீதத்தை படித்த நாம் இயேசு கிறிஸ்துவை நமது நண்பனாக ஏற்றுக்கொண்டு எந்த விதமான அச்சுறுத்தல்களுக்கும் நாம் பயப்படாமல் துணிந்து விசுவாசத்திலே பெருகி நிற்போம். ஆமேன்.